Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விஷ்ணுபதி புண்ணியகாலம் பற்றி நாம் பார்க்கலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் பற்றி நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். பார்க்காதவர்கள் அந்த வீடியோக்களை பார்க்கலாம். இருந்தாலும் நான் இப்போது சொல்லிவிடுகிறேன். இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பது மகாவிஷ்ணுவை வணங்க ஒரு மிகச் சிறந்த நாள், ஒரு உன்னதமான நாள் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு சக்தி உடைய நாள் மகாவிஷ்ணுவை வணங்குவதற்கு விஷ்ணுபதி புண்ணியகாலம். இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருஷத்தில் ஒரு 4 நாட்கள் தான் வரும். இப்போது வருகிற மாசி மாத பிறப்பு பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை என்று விஷ்ணுபதி புண்ணியகாலம். இந்த தினத்தன்று நாம் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் கருட பகவானையும் வணங்கிட்டு வந்தால் நமக்கு வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். மேலும் இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலர் யார் என்றால் அது மகாவிஷ்ணு தான். பல அற்புத செயல்களை எல்லாம் செய்து நம்மை காப்பாற்றுபவர் யார் என்றால், இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றுபவர் யார் என்றால் அது அந்த மகாவிஷ்ணு தான். அது அவரால் தான் முடியும். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்து கொள்ள அவரால் தான் முடியும். அந்த மகாவிஷ்ணு அவரை வணங்க இது ஒரு மிக சிறந்த நாள். இந்த தினம் விரதம் இருந்து வழிபட்டால் கூட மிகவும் நல்ல பலன்கள் கொடுக்கும். அதாவது காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி, எல்லார் வீட்டிலையும் பெருமாள் படம் இருக்கும், திருப்பதி படம் இல்லாமல் இருக்காது, எல்லார் வீட்டிலையும் இருக்கும். விளக்கேற்றி பூக்கள்லாம் சாற்றி, படங்களை பூக்களெல்லாம் சாற்றி அந்த பெருமாளை வழிபட வேண்டும். துளசி இலையில் அர்ச்சனை செய்யலாம். அவ்வாறு அர்ச்சனை செய்யும் போது அந்த பெருமாள் நாமத்தை நாம் உச்சரிப்பது மிகவும் நல்லது. அதுதான் நல்ல பலன் கொடுக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்வோம் நிச்சயமாக. அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். மோட்சம் என்பது எதெனில் பிறப்பு இறப்பு இல்லாத அந்த சுழற்சியில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்வோம். மீண்டும் பிறப்பது, மீண்டும் இறப்பது, இதிலிருந்து நம்மை விடுபட்டுக் கொள்வோம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டிற்கு உண்டு. அந்த பெருமாளை பழங்கள், சர்க்கரை பொங்கல் எது வேண்டுமானாலும் உங்களால் என்னென்ன முடியுமோ வைத்து நீங்கள் வழிபடலாம். மிக சிறந்த ஒரு உன்னதமான ஒரு தினம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் விரதம் இருந்து வழிபட்டோமானால் நமக்கு பல ஏகாதசிகள் விரதம் இருந்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை அன்று, மாசி மாத பிறப்பு அன்று. மங்களானி பவந்து.